அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அல்லாஹ் சொல்லாத செய்திகளை எல்லாம் பயான்களில் பேசக்கூடிய சில ஆலிம்கள் இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான் என்று சொல்லுகிறார்களே, இவர்களின் நிலை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கேள்வியில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விஷயம் உண்மை என்பதை அனைவரும் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். சில ஆலிம்கள் பயான் சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில தகவல்களை கூறி இது குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது என்று துணிந்து பொய் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். பெரும்பாலானவர்கள் இவ்வாறு செய்வதில்லை என்றாலும் சிலருடைய செயல் இவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது உண்மை. குர்ஆனும் ஹதீஸும் மட்டும்தான் இஸ்லாத்தின் அடிப்படை என்று சொல்லக்கூடியவர்களில் சிலரும் இவ்வாறு துணிந்து பொய் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது சரியா? இவர்களுடைய நிலை என்ன என்பதே கேள்வி. அன்பானவர்களே, இந்த கேள்விக்குரிய பதிலை திருக்குர்ஆனுடைய பதினோராவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். அல்லாஹுவின் மீது இட்டு கட்டி பொய் சொல்பவனை விட மிக பெரும் அநியாயக்காரன் யார்? அவன் அல்லாஹ்விடம் கொண்டு வரப்படுவான், அவனுக்கு எதிராக சாட்சிகளும் சொல்லப்படும். அறிந்து கொள்ளுங்கள், அநியாயக்காரர்களின் மீது அல்லாஹுவின் சாபம் உள்ளது என்று பதினோராவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹு தெளிவுபடுத்துகிறான். அன்பானவர்களே, அல்லாஹ் சொல்லாத விஷயத்தை அல்லாஹ் சொன்னதாக சொல்லுவது அல்லாஹுவின் மீது இட்டு கட்டக்கூடிய செயல். அல்லாஹுவின் பார்வையில் இந்த செயல் என்பது மிக பெரும் அநியாயம். யார் அநியாயம் செய்கிறார்களோ அவர்களின் மீது அல்லாஹுவின் சாபம் உள்ளது என்று தனித்தனியாக இவ்வசனத்தில் அல்லாஹ் விளக்கமளிக்கிறான். எனவே அல்லாஹ் சொல்லாத விஷயத்தை அவன் மீது இட்டு கட்டுபவர் யாராக இருந்தாலும் அவர் மீது அல்லாஹுவின் சாபம் உள்ளது என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய தீர்ப்பு. அல்லாஹுவை அஞ்சியவர்களாக இது போன்ற செயல்களிலிருந்து விலகி கொள்ள வேண்டும். ஆலிம்கள் தவிர பொதுமக்களும் சில நேரங்களில் இப்படித்தானே குர்ஆனில் இருக்கிறது என்றெல்லாம் சகஜமாக பேசுகிறார்கள். இதையும் அவர்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.